Delta seven நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போறது திருச்சியில் நடந்த ஒரு படுகொலை. நவம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அன்னைக்கு பட்ட பகல்ல ஒரு இளைஞரை அஞ்சு பேர் பொன் கொண்ட கும்பல் ஓட ஓட விரட்டி கொடூரமான முறையில் படுகொலை சம்பவத்தை செய்திருக்கு. அதுவும் காவலர் குடியிருப்பில், அதுவும் ஒரு போலீஸ் எஸ்எஸ்ஐ வீட்டுக்குள்ள புகுந்து வெட்டி சாய்ச்சிருக்கு. அதுவும் முதல்வர் அவர்கள் திருச்சியில் இருக்கும் போதே என்ன நடந்ததுன்னு விரிவாக பார்ப்போம் இந்த பதிவில். திருச்சி மாவட்டம் பீமா நகர் ஏரியாவில் மார்சிங்பேட்டை அப்படின்னு ஒரு போலீஸ் குவார்டர்ஸ் இருக்கு. பத்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு காலைல ஒரு எட்டரை மணிக்கு தாமரை செல்வன் அப்படின்னு பேர், அவர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு இருக்காரு. எதிரில் ரெண்டு பைக்கில் வந்த ரெண்டு பைக்கில் ஒரு நாலு அஞ்சு பேர் வராங்க. அவங்க அந்த பைக்கை இடிக்கிறாங்க. இடித்ததும் கீழே விழுந்துடுறாரு தாமரை செல்வன். எந்திரிச்சு பார்த்தா பைக்கில் வந்த நபர்கள் அருவாளோடு அவரை துரத்த தாமரை செல்வன் விப விபரீதத்தை புரிந்து கொண்டு உயிருக்கு பயந்து ஓடுறாரு. மார்க்சிங்பேட்டை போலீஸ் குவார்டர் ஸ்கூலில் ஓடிடுறாரு. அங்கே ஒரு வீடு மட்டும் திறந்து இருக்கு. அந்த வீட்டில் அங்கே கிரைண்டருக்கு பக்கத்தில் போய் ஒளிஞ்சிக்கிறாரு. துரத்தி கொண்டு வந்த அந்த கும்பல் நேராக அந்த வீட்டுக்குள்ளே போய் சரமாரியாக கொடூரமாக வெட்டி கொலை செய்கிறார்கள். அந்த வீடு யாருதுன்னா செல்வராஜ் அப்படின்னு ஒரு போலீஸ் எஸ்எஸ்ஐயோட வீடு. அவர் தில்லை நகர் காவல் நிலையத்தில் வேலை பார்க்குறாரு. சத்தம் கேட்டு அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் எல்லோரும் வந்துடுறாங்க. அவங்கள பார்த்ததும் கொலையாளிகள் ஓட அதில் ஒருத்தனை பிடிச்சிடுறாங்க. அவன் பேரு இளமாறன். செத்து போன நபர் யாருன்னா தாமரை செல்வன் ஒன்று பேரு, வயது இருபத்தி மூணு. அவருக்கு திருமணமாகி ஒரு வருஷம்தான் ஆகுதுன்னு சொல்றாங்க. இவங்களுக்கு குழந்தை கிடையாது. இவர் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி கம்பெனியில வேலை பார்த்திருக்காரு. இந்த கொலை திருச்சியில பெரிய பரபரப்பை உண்டு பண்ணியிருக்கு. ஏன்னா முதல்வர் அவர்கள் திருச்சி வந்திருக்காரு. அன்பு சோலை திட்டம்னு சில அரசு திட்டங்களை தொடங்கி வைக்கிறாரு. அவங்க கட்சிக்காரர் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதுக்காகவும் வந்திருக்காரு. இந்த சமயத்துல இந்த சம்பவம் நடந்ததுனால ரொம்பவும் பரபரப்பாடு ஆயிட்டு அந்த சம்பவம் நடந்த இடத்துலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்ல தான் முதல்வர் தங்கி இருந்திருக்காரு. எதுக்காக இந்த கொலைன்னு பார்த்தா இவர் பேரு தாமரை செல்வன், ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அங்கே மனை பிளாட்டு விற்பனையான வகையில் இவருக்கு ஏதோ கமிஷன் தர்றதா சொல்லி அப்புறம் கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. திருச்சி பீமா நகர் கீழத்தெருவை சேர்ந்தவர் தாமரை செல்வன். ஸ்ரீரங்கம் பக்கத்தில் உள்ள ஒரு தனியார் மோட்டார் நிறுவனத்தில் மெக்கானிக்காக வேலை பார்த்து வந்திருக்காரு. அந்த வருமானம் போதுமானதாக இல்லாததால ரியல் எஸ்டேட் தொழிலும் பார்த்து வந்திருக்காரு. ஏற்கனவே ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்து வந்த லால்குடி பகுதியை சேர்ந்த சதீஷ்ங்கிறவருக்கும் தாமரை செல்வனுக்கும் கமிஷன் வாங்குறதுல சம்பந்தமா அடிக்கடி வாக்குவாதம் நடந்திருக்கு. இதுக்கு இடையில தாமரை செல்வனோட மனைவி ஒரு பெயிண்ட் கடையில வேலை பார்த்துருக்காங்க. அங்க ஏற்கனவே வேலை பார்த்து வந்த சதீஷ் கடையில ஒரு லட்சம் ரூபாய் கையாடல் பண்ணுனதா தெரியுது. அதை தாமரை செல்வனோட மனைவி தட்டி கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பொண்ணை சதீஷ் தரக்குறைவா திட்டினதா தெரியுது. அதனால வருத்தப்பட்ட தாமரை செல்வனின் மனைவி தன் கணவர்கிட்ட நடந்த விவரத்தை சொல்லியிருக்காங்க. அதை கேட்டு ஆத்திரமான தாமரை செல்வன் பெயிண்ட் கடை ஓனருக்கு கணக்கு வழக்கு கொடுக்க வேண்டியது என் மனைவி தான், அதனால பணம் கையாடல் பண்ணுனா கேட்கத்தான் செய்வாங்க, அதுக்கு என் மனைவியை தரைக்குறைவா பேசுவியான்னு சதீஷ சதீஷ்கிட்ட சண்டை போட்டதோட கன்னத்துல பலார்னு அரைஞ்சதாகவும் சொல்லப்படுது. அதுல இருந்து தாமரை செல்வன் மேல கொலை வெறியில இருந்திருக்காரு அந்த சதீஷ். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்லையும் கமிஷன் வாங்குறதுலையும் அடிக்கடி முட்டல் மோதலும் அதிகமாகி இருக்கு. ஏற்கனவே தாமரை செல்வன் கிட்ட அடி வாங்கின சதீஷ் கமிஷன்லையும் குடைச்சல் கொடுத்து வந்ததுனால தாமரை செல்வனை தீர்த்து கட்ட முடிவு செய்த சதீஷ் அதன் பிறகு சதீஷின் நண்பரும் பல வழக்குகளில் தேடப்படும் குற்றவாளியான திருவானைக்காவல் பிரபாகரனை தேடி போயிருக்காரு சதீஷ். தாமரை செல்வனை இதுக்கு மேல உயிரோட விடக்கூடாது, அதுக்கு நீ தான் உதவி பண்ணணும்னு கேட்டிருக்காரு. கொடுக்கறத கொடுத்தா உதவி உடனே கிடைக்கும்னு சொன்ன பிரபாகரன் குறிப்பிட்ட தொகையை சதீஷ்கிட்ட இருந்து வாங்கிட்டு தன்னோட கூட்டாளிகளான மோகன், நந்து மற்றும் இளமாறனை கொலைக்கு கூட்டு சேர்த்திருக்காரு. அதுக்கப்புறம் தாமரை செல்வனை மூணு நாளா ஃபாலோ பண்ணியிருக்கு சதீஷும் அவரோட கொலைகார கும்பலும். முதல் இரண்டு நாட்கள் சரியான இடம் அமையாததால சம்பவத்தன்னைக்கு காலையில பெருசா ஆள் நடமாட்டம் இல்லாத இல்லாததால கொலையை அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க. வழக்கம் போல தன்னோட வீட்டில இருந்து வயல் வேலைக்கு கிளம்பியிருக்காரு தாமரை செல்வன். ரெண்டு பைக்கில் அஞ்சு பேர் அவரை பின்தொடர்ந்திருக்காங்க. எட்டு நாற்பது மணி எட்டே முக்கால் மணி போல பழைய போஸ்ட் ஆபீஸ் சாலையில வந்துகிட்டு இருந்திருக்கு இருக்கிறப்ப பல்சர் பைக்கில் வந்த ரெண்டு பேரும் தாமரை செல்வனோட பைக்கை வழிமறித்து அவர் பைக்கை பைக்கை விட்டு மோதி இருக்காங்க. அவர் கீழே விழுந்ததும் இன்னொரு பைக்கில் வந்த ஒரு மூணு பேர் தாமரை செல்வனோட தோள்பட்ட முதுகுலையும் அருவாளால் வெட்டியிருக்காங்க. அதனால அச்சப்பட்ட தாமரை செல்வன் காவலர் குடியிருப்புக்குள்ள போனாதான் உசுரை காப்பாற்ற முடியும்னு ஓடி இருக்காரு. அதுக்குள்ள கொலையாளிகள் பயந்து வரமாட்டாங்கன்னு ஓடி இருக்காரு. அதுக்கெல்லாம் அசராத அஞ்சு பேர் காவலர் குடியிருப்புக்குள்ளேயே அருவாளோட விரட்டி இருக்காங்க. காவலர் குடியிருப்புக்குள்ள தலை தரை தளத்துல இருந்த காவலர் செல்வராஜோட வீடு திறந்திருந்திருக்கு. அதை பார்த்த தாமரை செல்வன் அந்த வீட்டுக்குள்ள ஓடி கிச்சன்ல இருந்த கிரைண்டருக்கு பின்னால் ஒளிஞ்சிருக்காரு. அவர் பின்னாடியே ஓடி வந்த கும்பல் கிரைண்டருக்கு பின்னால் பதுங்கி இருந்த தாமரை செல்வனை சரமாரியா வெட்டி கொடூரமாக கொலை செஞ்சிருக்காங்க. அதுல காவலர் வீடு, கதவுகள், தரைன்னு எல்லா இடத்துலையுமே ரத்தம் தெரிச்சு ஓ ஓட வீடு முழுவதும் இரத்த குளமா மாறி இருக்கு. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியாம காவலரும் அவரோட பொண்ணும் கத்தி சத்தம் போட பக்கத்தில் இருந்த காவலர்கள் ஓடி வந்து திருவானைக்காவல் கொண்டையம்பேட்டை பகுதியை சேர்ந்த இளமாறனை கல்லால் அடிச்சு அடிச்சு அவரை பிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கு வந்த போலீசார் இளமாறன் கிட்ட விசாரிச்சப்பதான் மொத்த உண்மையும் தெரிய வந்திருக்கு. இதுக்கு மத்தியில தப்பி ஓடின மற்றவங்களையும் பிடிக்கிறதுல தீவிரமா இருந்த போலீசார் சில ரகசிய தகவல் கிடை கிடைத்ததை அடுத்து பிரபாகரன், சதீஷ், நந்து என்று நாலு பேரையுமே மடக்கி பிடிச்சி பிடிச்சிருக்காங்க. கொலை நடந்து ஒரு அஞ்சு மணி நேரத்துக்குள்ள கொலையாளிகளை பிடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெல்டா செவன் நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல.